தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துருக்கிறது அரசியல் அன்னப்பறவை. இது வந்து மக்களுக்காக சேவை செய்ய தொடங்கப்பட்ட ஒரு யூடியூப் சேனல். நீங்க வந்து உங்களோட சப்போர்ட்டை எந்த அளவுக்கு கொடுப்பீங்களோ அந்த அளவுக்கு மக்களுக்கான ஒரு தேவையை, மக்களுக்கான ஒரு சேவையை நம்ம செய்ய முடியும். சரி, ஓகே, இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நாற்பது அப்படிங்கிற விஷயத்த நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். ஆஹ் இன்க்ளூடிங் டிஎம்கே தன்னோட போன எலெக்ஷன்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா அவங்க முன் வச்ச முழக்கமே பாத்தீங்கன்னா நாற்பதுக்கு நாற்பது வெல்வோம் அப்படிங்கிறது அவங்க தேர்தல் முழக்கமாவே இருந்துச்சு. இந்தியாவின் முதுகெலும்பு வந்து விவசாயம் அப்படிமா, அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு நடத்துற நெல் கொள்முதல் நிலையங்கள்லயே அவங்களுக்கான ஒரு அநீதி நிலைக்கப்பட்டு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மூட்டைக்கு வந்து நாற்பது ரூபாய் கமிஷன் அடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இங்க பெரிய பேசுபொருளா பேசப்படலை, அதாவது உண்மை. இந்த விஷயத்த செப்டம்பர் இருபது அன்னைக்கு வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் ஆஹ் திருவாரூர் மாவட்டத்துல இதை பத்தி பேசியிருந்தாரு. அவர் பேசின கிளிப்பை நான் போடுறேன்.
நம்ம இந்த டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிங்க ஒரு கொடுமையை ஒண்ணு அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த புகார் ஒண்ணு வந்தது. அது என்னன்னா, இந்த மாவட்டத்துல இருக்கிற இந்த கொள்முதல் மையங்கள்ல இந்த நெல்லை ஏத்தி இறக்கிறதுக்கு, அதாவது லோடிங் அண்ட் அன்லோடிங், அதுக்கு ஒரு நாற்பது கிலோ மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்களாம்.
இவர் பேசின இந்த விஷயத்த மட்டும் யாருமே காங்கிரஸ் ஆக்கல. அதுக்கு பதிலா இவர் எல்லாமே பொய் சொல்றாரு, இவர் எல்லாத்தையுமே தப்பு தப்பா சொல்றாரு, ஒரு பொய் பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாருன்னு இந்த ஆளுங்கட்சியோட ஒரு வாடகை வாய்கள் அத்தனையுமே வந்து விஜய் மேலையும் மற்ற தரப்பினர் அதை பத்தி பேசக்கூடாதுன்னு ஒரு ஏவி விட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த முக்கியமான விஷயமா எல்லாத்தையுமே ஜாதி, மதம், இனம் இப்படி எந்த பாகுபாடு இல்லாம ஒருத்தர் பாதிக்கிற விஷயம்னா விவசாயம் தான். அந்த விவசாய வயிற்றுல அடிக்கிறது மட்டும்தான். அப்படி அவர் பேசின இந்த நாற்பது ரூபாய் விஷயம் வந்து உண்மையா பொய்யான்னு பாத்திரலாம். நான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் விவசாயி நெல் கொள்முதல், அதாவது நெல் வந்து கொள்முதலுக்கு போட்ட ஒரு விவசாயிட்ட போய் நான் வந்து ஒரு கால் பண்ணி கேட்கிறேன், இந்த மாதிரி ஒரு நாற்பது ரூபாய் வாங்குறாங்களா, நீங்க இதுக்கு முன்னாடி போட்ட போய் வாங்குறாங்களா அப்படின்னு கேட்டப்ப அவரோட பதிலையும் இந்த ஆடியோல நம்ம பார்க்கலாம்.
நம்ம இங்கே போய் இந்த கூட்டுறவுல நெல் எடுக்கிறாங்களே கவர்மெண்ட்ல, அதில் போனால் அமௌண்ட் கேட்பாங்களா மூட்டை போட்டால்?
இது நெல் போடுறதுக்கா? ஆ ஆமாண்ணே, ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா நம்ம கொடுத்தே ஆகணுமா இல்லை எப்படி?
கொடுத்த கொடுக்க தேவையில்லைங்கிறாங்க, இவங்க கொடுக்கணுங்கிறாங்க.
லஞ்சம் மாதிரியா?
வந்து அந்த அதை இறக்கி அந்த தூக்கி மூட்டை பிடிக்கிறாங்கல்ல, அதுக்கு
ஆமாம். இப்போ கொடுக்கலன்னா அங்கே என்ன பண்ணுறாங்க? யாராவது கொடுக்காம வந்து ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
அது கொடுக்கலன்னா வந்துட்டு அது எதோ பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதில் வந்துட்டு அந்த ஊருக்கு கரண்ட் ஓடுது இல்ல,
ஆ.
அந்த மிஷினு கரண்ட் ஓடுது இல்ல,
ஆமாம்.
அது கரண்ட் பில்லு அந்த ஊர் தலைவர்களுக்கு ஏதோ நடக்குது.
ஆ.
மூட்டைக்கு நாற்பது ரூபா.
இப்போ வெளியே இருக்கவங்க வாங்கிக்குவாங்களா, இல்லை நாற்பது ரூபாயும் இல்லை உள்ளே இருக்கவங்க போயிட்டு கொடுத்துட்டு போயிடணுமா?
வெளியே மூட்டை தூக்குறாங்கல்ல அவங்க.
ஆமாம். அந்த உள்ளே இருக்கவங்க கேட்க மாட்டாங்க இங்கே வெளியே கொடுத்துட்டா?
ஆமா, உள்ள எல்லாம் கேட்க மாட்டாங்க.
ஆஹா.
அது நம்ம வந்து எத்தனை இது கிலோ இருபத்தஞ்சு ரூபான்னா கண் மாதம் வந்துட்டு நம்ம அக்கௌண்ட்ல பணம் ஏறும்.
சரி சரி, அது நாற்பது ரூபா கொடுத்தா தான் வேலை நடக்கும்.
ஆமா.
இந்த ஆடியோ வச்சு பாத்தீங்கன்னா ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா வாங்கப்படுறதும் ஒரு மூட்டைக்கு நாற்பது கிலோ இருக்கிறதும், அதாவது ஒரு மூட்டைனா அவங்க அளக்கிறது நாற்பது கிலோ, அந்த நாற்பது கிலோவுக்கும் கிலோவுக்கு ஒரு ரூபாய் வீதம் மொத்தம் நாற்பது ரூபா வாங்கப்படுது அப்படிங்கிறது அந்த விவசாயி சொல்றது உண்மையாகுது. ஆனா இதை வந்து ஒரு டிபேட்ல எடுத்து வைக்கவோ இதை பத்தி ஒரு விமர்சனம் பண்ணுவோம் அப்படின்னு கொஞ்சம் கூட இந்த மீடியா ஒரு இன்வால்வே காட்டல. அதுக்கு பதிலா விஜய் பண்ணது எல்லாமே பொய் பிரச்சாரம், விஜய்க்கு ஆப்போசிட்டா யாரையாவது பேசுவாங்களோ எல்லாத்தையும் கூட்டு வா உட்கார வச்சு பேசவை, இதைத்தான் பேசாங்க தவிர இது ஒரு மெயின் மேட்ரு, இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. விவசாயி ஒருத்தர் இருக்கான், அவன்கிட்ட இருந்து வாங்குற காசு கவர்மெண்ட்ல தர அமௌண்ட்டை விட அவங்க எக்ஸ்ட்ரா அவங்க வந்து லஞ்சம் கொடுத்தாதான் அந்த விளைய வச்ச பொருளை உள்ள எடுத்துப்பாங்க அப்படிங்கிறதுக்கு அரசாங்கம் எதுக்கு அதை நடத்தணும்? ஓகேங்களா? இதை விவாதமாக்கிறதுக்கு நீங்க தயாரா இல்லை. அதனால நான் இதை எடுத்து பேச வேண்டிய நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன். எனக்கு வந்து இன்னும் விஜய் அவர்கள் மேல வைக்க விமர்சனங்களையும் இன்னும் மாட்டு நாட்டு மக்களுக்கு ஏதாவது வெளிவராத உண்மை ஏதாவது எடுத்து தேடி பிடிச்சி அதை போடலான்னு பார்த்தா வெளிவந்த விஷயத்த நீங்க பேசலாம் மறுக்கிறீங்க. இப்ப இந்த ஆடியோ வச்சு பார்க்கும்போது நீங்க பக்கத்துல இருக்க எந்த ஒரு அரசு கொள்முதல் நிலையத்துக்கு நீங்க போய் பாத்தீங்கன்னாலும் கண்டிப்பா இந்த அவலம் நடந்துட்டு தான் இருக்கு. இது மட்டும் இல்ல, அவர் சொல்றது இப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாயிடுச்சு. இது வந்து திருவாரூர் மாவட்டத்திலயோ நாகை மாவட்டத்திலயோ இல்ல, இது திருச்சி மற்றும் கரூர் மாவட்டத்துல நடக்குது. ஓகேங்களா? இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாவே இந்த மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. இந்த நாற்பது ரூபாய் வசூல் பண்றது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாவே ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லா வசூல் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க? இப்ப மீடியாக்காரங்க யாராவது இதை பாத்தீங்கன்னா இதை கொஞ்சம் பேசு பொருள் ஆக்குங்க, இது ரொம்ப முக்கியம். யாரா இருந்தாலும் இதனால பாதிக்கப்படுறாங்க. சரி, இந்த நாற்பது ரூபாய் வாங்கிட்டாங்க, அடுத்து அந்த நாற்பது ரூபாய் யார் யாருக்கு எப்படி எப்படி போகுது அடுத்த ஒரு ஆஹ் அந்த கொள்முதல் நிலையத்துல இருந்து ஒருத்தர் வந்து எனக்கு தெரிஞ்சவர் வந்தாங்க. அவங்க மூலியமா அங்க என்ன நடக்குது, எப்படி அதை பண்றாங்க, என்னென்ன அமௌண்ட், இது எதனால இதை வாங்குறாங்க, எதுக்காக வாங்குறாங்க அப்படிங்கிறதையும் தெளிவா அவரே சொல்லியிருக்காரு. கால் பண்ணி கேட்டப்ப அவரே சொல்லியிருக்காரு.
கொஞ்சம் அந்த இது நம்ம நெல் குடோனில் நெல் பறிமுதல் பண்ணுறோம்ல, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் தேவை, அதனால் கூப்பிட்டேன்.
ஆமாம். சரி.
இது நம்ம அதுக்கு காசு வாங்குறாங்கன்னு சொன்னீங்களா அன்றைக்கி நாற்பது ரூபா, அது வந்து உங்களுக்கு எவ்வளோ தருவாங்க?
ஆமாம்.
ஒரு நாற்பது ரூபா வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, இருபது ரூபா இந்த பதினெட்டு ரூபா தான் எங்களுக்கு.
பதினெட்டு ரூபா உங்களுக்கு,
இந்த ப பதினேழு ரூபா தான் எங்களுக்கு சொல்ல மாட்டோமா.
பதினேழு ரூபா. அவங்க கவர்மெண்ட் பத்து ரூபா தருவாங்க தானே, அதை கொடுத்துருவாங்க தானே தனியா?
அந்த காலத்தில் இப்போ இப்போதைக்கு வராது, சாமானியம் வராது. மூணு மாதம் நாலு மாதம் கூட ஆகும்.
ஓ, அது கொஞ்சம் லேட்டாக தான் உங்களுக்கு தள்ளி தருவாங்க, அப்படி தானே?
அதுலேயே அதில் அதில் வர அதுலேயே மூணு ரூபா போயிடும்.
அதுலேயும் மூணு ரூபா பிடிச்சிருவாங்களா? அது எதுக்குன்னு கேட்டுறீங்களா?
அது எல்லாம் எல்லாத்துக்கும் கமிஷன் தான்.
அதுவும் கமிஷன் தானே, விளங்கிடும். உங்கள் சம்பளத்துலேயே கை வைக்கிறாங்களா?
இல்லை
இதுல இருந்து ஃபர்ஸ்ட் இவர் பேசுனதுல இருந்து நம்ம அறிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்க கன்ஃபார்ம் அந்த மூட்டை அளக்கும் போதே அந்த நாற்பது ரூபாய் இவங்க தான் வாங்குறாங்க. அந்த கூலி தொழிலாளி, அதாவது அளக்குறவங்க தான் அந்த அந்த நாற்பது ரூபாய் வாங்குறாங்க. அவங்க நாற்பது ரூபாய் வாங்குறவங்கள்ட்ட இருந்து கரண்ட் பில் அப்படின்னு சொல்லி தனியா ஒரு மூணு ரூபா வந்து ஒதுக்கி அவங்க வாங்கிக்கிறாங்க. அதாவது ஒரு மூட்டைக்கு இருபது ரூபால பதி பதினேழு ரூபா அவங்க கைக்கு வருது, மீதி மூணு ரூபா கரண்ட் பில்லுன்னு சொல்லி ஒதுக்கி வாங்கிக்கிறாங்க.
இல்லை, எல்லாத்துக்கும் காசு கொடுத்தா தான் வேலையாகும். காசு கொடுக்கலன்னா எதுவும் வேலையாகாது.
அப்படியா? சரி சரி. இப்போ உங்களுக்கு கொடுக்க இருபது ரூபாயிலையும் மூணு ரூபா பிடிச்சி தந்துடுவாங்க.
அது எங்களுக்கு பதினேழு ரூபாயில நாற்பது ரூபா வாங்குறோம்ல, இருபது ரூபா அங்கே கொடுத்துட்றோம்.
ஆமாம். அங்கே மேல் இடத்துக்கா இல்லை அங்கே டைப் பண்ணுறவனுக்கா?
இருபது இருபது ரூபா இங்கே பிசி வர்றாங்க இல்லை, அவங்களுக்கு இருபது ரூபா கொடுக்குறோம்னு வச்சுக்க.
ஆ,
லாரிக்கு ஒரு லாரிக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும் ஒரு நடை ஏற்றினா.
அவரு கொடுக்கணும்.
ஆமாம், பிசி கொடுத்துட்றணும்.
ஆ,
நாலாயிரத்தி ஐநூறுரூவா பிசி லா லாரிக்கு ஒரு லோடு ஏற்றினா நாலாயிரத்தி ஐநூறுரூவா லாரிக்கு கொடுத்துட்றணும். அதுக்கு மேலே ஆறு.
வீசிங்கிறவங்க இந்த டைப் பண்ணி ஏற்றுறாங்களா அவங்க தானே?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
அப்புறம் என்ன, அப்புறம் நான் யாருனாலும் பிஓ வந்தாருன்னா அவருக்கு ஐயாயிரம் கொடுக்கணும். அப்புறம் ஆர்எம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஐயாயிரம் கொடுக்கணும். லாரி அனுப்பிச்சி விட்றவங்க
தனியாக எப்பயாவது வருவாங்க, வந்தால் கொடுக்கணும்.
இல்லை இல்லை, அதெல்லாம் ரெண்டு நாளைக்கு ஒருக்க வந்துடுவாங்க.
அதெல்லாம் வந்துடுவாங்க.
அதெல்லாம் கில்லி மாதிரி வந்துடுவாங்க.
ஆ,
காசு இல்லை சும்மா.
சரி சரி.
மீதி இருபது ரூபா பாத்தீங்கன்னா உள்ள கொடுத்துறாங்க. அதாவது இந்த சிஸ்டம்ல இவ்வளவு என்ட்ரி பண்றாங்களே அவங்கள்ட்ட கொடுத்துறாங்க. இந்த பதினேழு ரூபாய் இவங்க என்ன பண்றாங்கன்னா, மொத்தம் ஒரு பத்து பேர்ல இருந்து பதினோரு பேர் வேலை செய்யறாங்களா, இவங்க ஆளுக்கு சரிசமமா அதை பிரிச்சுக்கிறாங்க.
அதெல்லாம் கில்லி மாதிரி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆ, இப்போ இந்த பதினேழு ரூபால நீங்கள் எத்தனை பேர் வேலை செய்வீங்க? நாலஞ்சு பேர் பிரிச்சுக்கணுமா?
பதினொ பதினொ பத்தாள் பதினோரு ஆள் வேலை செய்வான்.
நீங்கள் அளக்கவங்க மட்டும், அளந்து போடுறவங்க மட்டும், அவங்க இல்லாமல் பில்லு போடுறவங்க இல்லாமையா இல்லை பில்லு போடுறவங்க சேர்த்து தான் சொல்கிறீங்களா?
அவங்களுக்கெல்லாம் இல்லை, நாங்கள் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும். மூ
வேலை செய்யறதுக்கு மட்டும் அந்த பதினேழு ரூபா. அது இல்லாமல் எப்போயாவது அந்த சம்பளம் ஏறும், அந்த ஏழு ரூபா ஏறும், மூணு ரூபா கமிஷன் பிடிச்சி.
பதினேழு இந்த இப்போ இந்த இப்போ வேலை பார்த்துருக்கோம்ல, இன்னும் சம்பளம் ஏறல. அது கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குது.
எப்போ பார்த்தீங்க? அதான் அன்னைக்கு அளக்க போகிறேன்னு சொன்னீங்களே அன்னைக்கா?
ஆ மூ மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
மூணு மாதம் ஆயிடுச்சு, நான் சம்பளம் போடல அதுக்கே.
அதுக்கே போடல.
இந்த நாற்பது ரூபாயில ஃபர்ஸ்ட் இருபது ரூபாய் பாத்தீங்கன்னா இந்த கூலி தொழிலாளிகளுக்கும் அந்த கண்டுபிடின்னு சொல்லிட்டு அதுல இருபது ரூபா சரியாகுமா. அடுத்த இருபது ரூபாய் எங்க போகுதுன்னா உள்ள இருக்கிற விசிக்கு, அதாவது டைப்பருக்கு, அங்க இருக்கிற ஆர்எம்முக்கு, அங்க இருக்கிற ஹெல்ப்பருக்கு, அங்க இருக்கிற வாட்ச்மேனுக்கு, இவங்களுக்கு அந்த இருபது ரூபா கொடுக்குறாங்க. அந்த இருபது ரூபா மீதி இருபது ரூபா பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட செலவாகுது. பிளஸ் அவங்கள்ட்ட இருந்து இந்த லாரி கொள்முதல் பண்றதுக்காக ஒரு லாரி உள்ள வருதுன்னா அந்த லாரிக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறாங்க.
சரி சரி.
அங்கிட்டு வெளியில் போய் தான் கூட வாங்குறோம்.
ஆ, இந்த காசு உங்கள் கையில் கொடுத்துருவாங்க, நீங்கள் தான் அவங்க உள்ளே கொடுப்பீங்களா இல்லை உள்ளே அவங்க பில்லு ஏற்றுறவங்க கையில் வாங்கிக்குவாங்களா?
நம்ம எல்லாம் எது
இப்போ அமௌண்ட்டு கையில் கொடுக்குறாங்களே அந்த நாற்பது ரூபா
நாற்பது ரூபாங்கிறத நாங்கள் வாங்கிடுவோம். நாங்கள் வாங்கி
நீங்கள் வாங்கிட்டு அவங்க உள்ளே கொடுத்துருவீங்க.
அவங்களுக்கு லாரிக்கு கொடுக்க சொல்லுவாங்க. லாரிக்கு நாலாயிரத்தி ஐநூறு கொடுப்போம்.
ஆ
அப்புறம் அதில் மிச்சம் எவ்வளோ மிச்சம் வருதோ அவன் மூணு பேர் இருப்பாங்க, பிசி, ஹெல்ப்பரு, வாட்ச்மேனு
ஆ இப்போ உள்ளே வர எல்லாருக்குமே கமிஷன் போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் தான் அந்த பதினேழு ரூபா வந்து நீங்கள் தனியாக உங்களுக்கு வருமா, இல்லை அதுலேருந்து தான் இதெல்லாம் எடுத்து கொடுக்குறீங்களா?
எல்லாம். ஐயா சிஎம் வரையும் போப்பா அந்த காசெல்லாம்.
அந்த லாரியை யார் உள்ள கொண்டு வராங்களோ, அதாவது இந்த முதலாளி வந்து அனுப்பிவிடுவாங்க, இல்ல அப்படின்னா யாராவது புரோக்கர் இந்த மாதிரி இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்புறவங்க அவங்களுக்கு ஒரு முந்நூறு ரூபாய் தனியா தராங்க. இப்படி எல்லாருக்குமே ஒரு ஒரு கமிஷன் போயிட்டு லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா அந்த நாலாயிரத்தி ஐநூறு அந்த லாரியை தாண்டி போயிடுச்சுன்னா அதை ட்ராக் பண்ண முடியாது. அவங்க போய் இறக்குறதுக்கு மாமூல் தரேங்கிறாங்க, அதுக்கப்புறம் அங்க படுதா போடுறதுக்கு மாமூல் தரேங்கிறாங்க. ஒவ்வொருக்கும் மாமூல், மாமூல்னா என்ன? லஞ்சம். ஒவ்வொருக்கும் லஞ்சம். ஒரு பொருளை இங்க இருந்து அளக்கிறதுல இருந்து அந்த பொருளை மூட்டையாத்து ஏத்துற வரைக்கும், அந்த என்ட்ரி போடுற வரைக்கும், அங்க இருந்து அடுத்த டிரான்ஸ்போர்ட் போற வரைக்கும், அங்க இருந்து அந்த டிரான்ஸ்போர்ட்ல இருந்து அந்த மூட்டையை இறக்கி அடுத்து கொண்டு போற வரைக்கும் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம்னு ஒரு நாற்பது பேரு ஒவ்வொரு ரூபாயா ஒரே ஒரு விவசாயிட்ட ஒரு மூட்டையில இருந்து எடுக்கிறாங்க.
இல்லையா, அந்த இருபது ரூபா வாங்குறது வந்து நான் லாரிக்கு கொடுத்துக்கணும், லாரிக்கு கொடுத்துக்கணும், வர்ற ஆஃபீஸர்களுக்கு கொடுத்துக்கணும், எல்லாத்தையும் தன்னை கட்டிக்கணும்.
ஆ கொடுத்துட்டு மேலேயும் அரசியல்வாதிக்கும் கொடுத்துடணும்.
அதில் அதில் எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துடும் அந்த காசு.
ஆ, இவங்கள்ட்ட வாங்குறதே போய் சேர்ந்துடும்.
அவ ஆமாம் ஆமாம். இவங்களுக்கு என்னன்னா அதில் ஒரு டெய்லி இப்போ மூணு பேத்துக்கு ஐநூறு ஐநூறு சம்பளம் விழுவோம்.
ஆ
அதான் பிசிக்கு ஐநூறு, ஹெல்ப்பருக்கு ஐநூறு, வாட்ச்மேனுக்கு ஐநூறு. அதில் நீ நாலாயிரத்தி ஐநூறுரூவா லாரிக்கு போச்சு. லாரி அனுப்பிச்சி விட்றோம் உனக்கு முந்நூறுரூவா, ஐயாயிரம் சரியாக போச்சு. அதில் இதில் அவங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் போச்சு.
ஆ ஆ
ரெண்டு நாளைக்கு ஒருக்கா பிசி அதனால் அதிகாரி வந்தாங்கன்னு அவங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் போயிடும்.
ஆ இப்போ லாரி கொடுக்கறது வந்து ஏற்றுக்கூலி கொடுக்குறதா?
நம்ம ஏற்றி விட்டுறோம். அங்கே போய் இறக்கு மாமூல் கொடுப்பாங்க,
ஆ
இறக்கிறதுக்கு மாமூல் கொடுக்கணும்ல.
மற்றபடி லாரிக்கு வாடகைலாம் கவர்மெண்ட் கொடுத்துருமா?
லாரி லாரி வாடகைலாம் கவர்மெண்ட்டு.
பயன்படுறது நான் நாற்பது பேருக்கு பொறுத்த வரைக்கும் அது ஒரு ரூபா, தனக்கு வந்து ஒரு ரூபா லஞ்சம், அது என்ன ஆயிர போகுது அப்படின்னு தான் இருக்கும். ஆனா அந்த நாற்பது பேரும் சேர்ந்து ஒரு விவசாயத்தை ஒரு மூட்டையில அவங்க நாற்பது ரூபாய் ஒற்று மொத்தமா அவங்க வந்து இழக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப பாதிப்பு அவருக்கு தான் அதிகம். அடுத்தது அங்க வந்து ஃபுல்லா அரசியல்வாதிகள் மேல வரைக்கும் அரசியல்வாதிகள் எல்லாருமே பயன்படுறாங்களா அப்படின்னு கேட்டா அது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். ஆனா இங்க பக்கத்துல இருக்க கிராமப்புறங்கள்ல இருக்கிற அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் இதனால பயன்படுறாங்கன்னு அவங்களே சொல்றாங்க. கமிஷனுக்கு மட்டும் அவங்கன்னா ஈஸியா வந்துருவாங்கப்பா, ரெண்டு நாளைக்கு ஒருக்க காசு ஆச்சே, யாரா இருந்தாலும் வரத்தான் செய்வாங்க அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. அடுத்து இந்த இப்ப நான் ஒரு குடோன் பத்தி சொன்னாங்களா பாத்தீங்களா, அந்த குடோன்ல மட்டும் என்னென்ன நடக்குது, அவங்களை ஏன் இப்படி அவங்கள தூண்டுது, அந்த லஞ்சம் ஏன் தூண்டுதுன்னா, அவங்க சம்பளம் பாத்தீங்கன்னா மூணு மாசம் கழிச்சுதான் அவங்களுக்கு சம்பளமே தராங்க. அந்த இப்ப அளந்து முடிக்கிறாங்கன்னா அடுத்த மூணு மாசத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு சம்பளம், அந்த சம்பளம் கைக்கு வருது.
அந்த பத்து ரூபா ஒரு மூட்டைக்கு அரசாங்கம் கொடுக்குற விலை பாத்தீங்கன்னா பத்து ரூபா. அந்த பத்து ரூபா கூலியிலையும், அதாவது ஒரு மூட்டைக்கு ஒரு ஆள் கிடையாது, அந்த மூட்டை அளந்த எல்லாத்துக்கும் சேர்த்து அந்த பத்து ரூபா வரணும். அதுலயும் அந்த மூணு ரூபாய கரண்ட் பில்லுன்னு சொல்லி புடிச்சிருக்காங்க. இதை வேணா புதுசா கரண்ட் பில்லு கரண்ட் பில்லுங்க கேக்குறீங்களா? இவங்களுக்கு சொந்தமா ஒரு கொள்முதல் கட்டணம் இல்ல. கிட்டத்தட்ட நாலு வருஷமா அவங்க வந்து அந்த இடத்துல அளந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு சொந்தமா ஒரு கொள்முதல் கட்டணமே அங்க கிடையாது. அதுக்கு பதிலா பக்கத்துல இருக்க பஞ்சாயத்து கட்டணத்துல வந்து லைன் எடுத்து வெளியே வச்சு இப்ப அங்கேயே அளந்து மூட்டையை போட்டு மூடி வச்சுட்டு அதை தூக்கி அடுத்தது லாரி கையோட வர சொல்லி ஏற்றி விட்டுறாங்க. ஓகேங்களா? இதனால அவங்க ஒரு நெல் வருது டக்குன்னு மழை பெய்யுதுன்னா அங்க சேமிப்பு கிடங்குலாம் எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட நாலு வருஷமா இதை ஓட்டிட்டு இருக்காங்க இப்படியே. கரண்ட் பில்லு கரண்ட் பில்லுனா இது கவர்மெண்ட் தானே கட்டுது. கவர்மெண்டோட அந்த பத்து ரூபா கொடுக்குதுன்னா அந்த கரண்ட் பில்லையும் சேர்த்து அந்த பத்து ரூபாய்க்குள்ளே அடக்க முடியும். அந்த பத்து ரூபாய் அவங்களுக்கு கூலியா தருது. ஆனா அதை அவங்களால எதிர்த்து கேட்க முடியாது. ஏன்னா அவங்க இன்னொரு இடத்துல கையூட்டு வாங்குறதுனால அவங்களால இதை போய் கேட்க முடியாது தைரியமா.
இப்போ இந்த காசுனா இது கைக்கு வந்துடும். இந்த இப்போ அளந்து கையில் தராங்களே.
இப்போ அளந்து அந்த அந்த பதினேழு ரூபா நம்ம எங்களுக்கு வரோம்ல, அவன் நாற்பது ரூபா அங்கேயே அவங்களுக்கு இருபது ரூபா கொடுத்துட்டு இருபது ரூபா மூணு ரூபா கரண்ட் பில்லுக்கு போயிடும்.
ஆ
பதினேழு ரூபா நாங்கள் அப்போக்கப்போ பிரிச்சுடுவோம் வாரம் வாரம்.
இல்லை, அந்த கரண்ட்டு பில்லுங்கிறது வந்து அது கவர்மெண்ட்டே கொடுத்துருமா இல்லை நீங்கள் தான் கொடுக்கணுமா? அதுக்கும்
கரண்ட் பில்லு நம்ம தான் கட்டி ஆகணும்.
எப்போதுமே நம்ம தான் கட்டணுமா இல்லை?
அது எப்போவுமே தான்
ஆ அது கவர்மெண்ட்டோட இதெல்லாம் கிடையாதா?
கரண்டுலாம் அதெல்லாம் கிடையாது. அது வந்து
இல்லை வழக்கம் போல் கமிஷன் அடிக்கிறதுக்காக அப்படி பண்ணுறாங்களா?
இல்லை இல்லை கவர்மெண்ட்டு கட்டடம் கட்டிட்டாங்கன்னு வச்சுக்க, அவங்க அந்த கரண்ட் பில்லுலேயே ஓட்டிக்கலாம்.
ஆ
இப்போ நம்ம அரசியல் எடுத்து தானே ஓட்டுறோம்.
ஆஹா, அவங்க நம்மளுக்குன்னு தனியாக போட்டு தரல எதுவும்?
இன்னும் கட்டடம் வரல, கட்டடம் வருதுன்னாங்க, நான் வரல. வந்துச்சுன்னா கட்டடம் வந்துருச்சுன்னு வச்சுக்க.
பழைய கட்டணமா அது இப்போ இருக்கிறது?
கட்டடம்லாம் இல்லை, அது நம்ம பஞ்சாயத்து கட்டடத்தில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி சரி. ஆனால் நம்ம கவு கவர்மெண்ட்டோட தானே அது நெல் ப பறிமுதல் பண்ணுறது?
அது பண்ணுறது பஞ்சாயத்துக்கு அப்புறம் கரண்ட் பில்லு அவங்க கட்டுறாங்கல்ல.
ஆ பஞ்சாயத்து இதில் யூஸ் பண்ணுறதுனால இது நம்மளுக்கு எத்தனை வருஷமாக இதாகிட்டு இருக்குது?
நாலு வருஷம் ஆகுது.
நாலு வருஷம் ஆகிட்டு இருக்கு இன்னும் வச்சதில்ல. இப்போ நெல் மாற்றினா இப்போ இடம் நம்ம வச்சுக்கிறதுக்கு இடம் நெல்லாம்
சும்மா நம்ம அதனால தான் நம்ம நம்ம பிடிக்க பிடிக்க லாரி வர சொல்லி ஏற்றிடுறது.
அப்போ எப்போ ஏற்றி விட்றது?
இப்படி அந்த மூணு ரூபா கரண்ட் பில்லுன்னு சொல்லி ஏமாத்தி எடுக்கிறத என்ன பண்றாங்க? அந்த மூணு ரூபாலதான் எனக்கு தெரிஞ்சு பெரிய ஸ்கேம் நடக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு மூட்டைக்கு மூணு ரூபா, ஒரு கூலி தொழிலாளிக்கு மூணு ரூபா, மொத்தம் பதினஞ்சு ரூபா வேலை செய்யறாங்க. பதினோரு பேருக்கு மூணு மூணு ரூபா போட்டு பாருங்க, மொத்தம் முப்பத்தி மூணு ரூபா அதுலயே வருது. ஒரு மூட்டைக்கு மூணு ரூபா எடுக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ ஒரு பத்து மூட்டை போட்டா அதுலயே முப்பது ரூபா ஆச்சு. ஒரு மூட்டையோட சராசரியா இவங்க எல்லாத்தையும் சேர்த்து அவங்க சம்பளத்தை சேர்த்து ஒரு நாளைக்கு வெறும் அறுபது ரூபா எடுத்தாலும் மாச கணக்கு போடுறப்ப அதோட அமௌண்ட் அதிகமா வரும். இந்த அமௌண்ட் யாருக்கு போகணும்னு தான் முக்கியம். ஏன் ஒரு ஆள் எடுத்தா அது பத்து ரூபா, நூறு பேர் எடுத்தாங்கன்னா அது ஆயிரம் ரூபாயா மாறி போயிடும். சோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல கோட்டை விடாம இதை பத்தி கொஞ்சம் விவாத பொருளா எடுத்து வச்சு மீடியாக்கள் அதை பேசணும். அதை விட்டுட்டு விஜய் அதை பண்ணாரு, விஜய் பண்ணதுல இது தப்பு, இது சொட்டை, இது நொட்டை, இதெல்லாம் பேசாதீங்க. முதல்ல மக்களுக்கான தேவை என்னவோ அதை மீடியா வந்து எடுத்து வைங்க. ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ பண்ற தப்புகளையோ எல்லாத்தையும் எடுத்து முன்னாடி வைங்க, மக்கள் தெரிஞ்சுக்கிடும். நீங்க ஒன் சைட் கோலாவே போட்டுட்டு போறது கண்டிப்பா சொம்படிக்கிற வேலை மாதிரி ஆயிடுது. மீடியா தன்னோட பலத்தை, அதாவது தன்னோட பலத்தையும் இழக்குது, தன்னோட வாடிக்கையாளர்களையும் இழக்குறாங்க. அதே மாதிரி பத்திரிகை தர்மம், மக்களோட நம்பிக்கை, இதையெல்லாம் போட்டு புதைச்சிடுறீங்க.
நம்ம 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 நாளும் கிட்ட நாற்பது ரூபா வாங்குறோம்.
ஆ
நம்ம அங்கிட்டலாம் வடநாடு அங்கிட்டலாம் போயிட்டோம்னா ஐம்பது ரூபா அறுபது ரூபா.
ஆ ஐம்பத்தஞ்சு ரூபாலாம் வாங்குறாங்களாம்மா கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம். ஆ
அண்ட் வீடியோட எண்டுக்கு இதை நான் சொல்லிக்கிறேன். உங்க நண்பர்கள், என்னோட தோழர்கள், இல்ல இனிமே வரப்போற சப்ஸ்கிரைபர் யாரு இருந்தாலும் இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா உங்களோட பக்கத்துல நடக்கிற இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அநியாயங்கள், சின்ன சின்ன அக்கிரமங்கள் உங்களால கேள்வி கேட்க முடியலன்னா அது ஆதாரத்தோட என்னோட இன்ஸ்டாகிராம்ல என்னோட ஐடி தரேன், அரசியல் அன்னப்பறவை. இன்னும் லிங்க் வேணும்னா கமெண்ட்ல நான் கமெண்ட் பண்றேன், என்னென்ன எந்தெந்த சோசியல் மீடியால நான் இருக்கணும் எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணி விடுறேன். அந்த கமெண்ட்ல அதை லிங்க் பண்ணி எனக்கு வந்து உங்க ஆதாரத்தோட உங்களோட கருத்தையும் அதுல போட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக எடுத்து பேச அதை நான் தயார். ஓகேங்களா? இப்படி கெட்டவங்க பண்றாங்களா ஒன்னா சேர்ந்து இப்ப இத்தனை நாற்பது பேர் சேர்ந்து ஒரு விவசாயி ஏமாத்துறாங்க அப்படின்னா அந்த விஷயம் பாத்தீங்கன்னா அவங்க நாற்பது பேரும் தப்பு பண்ணுங்கிறதுக்காகவே அந்த நாலு நாற்பது பேரும் ஒண்ணு சேர்ந்துருக்காங்க. இதே மாதிரி நல்லது பண்ணுங்கிற தனித்தனியா போய் அந்த நாற்பது பேர்த்துக்கு மோதி அவன் தோத்துட்டு வெளியே வந்துடுறான். நம்ம எல்லாரும் நல்லவங்களா இருக்க எல்லாருமே, அதாவது நல்லவங்கன்னா எல்லா விதத்தையும் நல்லவங்க சொல்ல, மக்களை ஏமாத்தாம மக்களுக்கான அவங்களுக்கு போய் சேரணும். நான் இண்டிவிஜுவலா செல்பிஸ் பா, எனக்கு அது தேவையில்லை. ஆனா ஒரு மக்களுக்கான ஒண்ணு அவங்களுக்கு சேரலைங்கிறப்ப நான் உங்களுக்காக போராடுவேன் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே வாங்க. மக்கள் சேவைதான் அரசியலோட தேவையே. ஓகேங்களா? இந்த வாக்கியத்தை முன்னெடுத்து வெற்றி பேரணியில நம்ம கொண்டு போவோம். எல்லாரும் ஒண்ணு சேருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, முடிஞ்ச அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, விவசாயிகள்கிட்ட சொல்லுங்க இந்த மாதிரி காசு கொடுக்க தேவையில்லை இல்லை அப்படின்னா சண்டைக்கு போங்க, அவங்களுக்காக நீங்க போய் நில்லுங்க, பாத்துக்கலாம்.
ஆஹா,
எல்லாம் அரசியல்வாதினா என்ன சும்மா நினச்சிட்டு இருக்கோம் நம்ம. சிஎம் வரையுமே இந்த காசு போவோம்.
அது என்னமோ உண்மைதான். பாட்டிலுக்கே பத்து ரூபா வாங்குறாங்க. அப்புறம் நீங்கள் குடிப்பீங்க தானே?
ஆமாம் ஆமாம். ஆ
உங்களுக்கு எவ்வளோ வாங்குவாங்க பாட் பாட்டிலுக்கு?
எங்களுக்கு முன்ன எங்களுக்கு முன்ன நான் குறைச்சா கொடுக்குறேன்.